கடந்த ஓராண்டில் தங்கத்தின் விலை கணிசமாக உயர்ந்து சுமார் எண்பது சதவீத வருமானத்தை வழங்கியுள்ளது. ஒரு ஆண்டுக்கு முன்பு ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் இன்று அது ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயாக மாறியிருக்கும். இதனால் முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஆனால் தவறான முதலீட்டு முறையை தேர்ந்தெடுத்தால் வரி காரணமாக முப்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை லாபம் குறையலாம் என நிதி நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். தற்போது நகை நாணயம் மட்டுமின்றி Sovereign Gold Bond, Gold E T F, Gold Mutual Fund, Digital Gold போன்ற பல்வேறு முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளன. இவற்றில் Sovereign Gold Bondகள் நீண்டகால முதலீட்டுக்கு மிகச் சிறந்ததும் வரி சிக்கனமானதும் என கருதப்படுகின்றன. மத்திய அரசு வெளியிடும் எஸ்ஜிபிகள் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வட்டி வழங்குகின்றன. எட்டு ஆண்டுகள் நிறைவில் மீட்டெடுக்கும்போது மூலதன லாபத்திற்கு வரி கிடையாது. ஆனால் வட்டி வருமானம் வருமான வரி சட்டப்படி வரி விதிக்கப்படும். Gold E T F மற்றும் Gold Mutual Fund முதலீடுகள் திரவத்தன்மை தேடுவோருக்கு ஏற்றவை. இ டி எஃப்களில் பன்னிரண்டு மாதங்களுக்குப் பிறகு விற்கும்போது பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீத நீண்டகால மூலதன லாப வரி விதிக்கப்படும். மியூச்சுவல் ஃபண்டுகளில் இந்த காலம் இருபத்தி நான்கு மாதங்கள். நகை, நாணயம், டிஜிட்டல் தங்கம் போன்றவை குறைந்த பயன் தரும் முதலீடுகளாகும். வாங்கும்போது மூன்று சதவீத ஜிஎஸ்டி செலுத்த வேண்டியதால் வருமானம் குறைகிறது. மேலும் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு முன் விற்பனை செய்தால் அதிக வரி விதிக்கப்படும்.